நம்ம சந்தானம் அவர்கள் ரீசெண்டாக நடித்த திரைப்படங்களில் இந்த டிடி ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் பார்க்குற மாதிரி நல்லா இருந்துச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா டிடி ரிட்டர்ன்ஸுக்கு அப்புறம் இந்த vadakkuppatti Ramasamy திரைப்படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. எஸ், vadakkuppatti Ramasamy திரைப்படம் எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்தது, படத்தில் என்ன ப்ளஸ் இருந்துச்சு, என்னெல்லாம் மைனஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்கி அடங்கோ.
வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்திருக்கிற நண்பா நண்பர்களுக்கு வணக்கம். சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ட்ரெய்லர், சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். அண்ட் ஃபர்ஸ்ட் இந்த திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 1970 காலகட்டத்தில் இந்த வடக்குப்பட்டி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா சுனாமி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரே அழியிற அளவுக்கு போயிடுச்சு. அந்த பாதிக்கப்பட்டவங்கள நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஒருத்தர், அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் நம்பிக்கை அதெல்லாம் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மக்கள்லாம் ரொம்ப மூட நம்பிக்கையாக இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா தெரிய வருது. மக்களும் பார்த்தீங்கன்னா இந்த சாமி நம்பிக்கை, மூட நம்பிக்கையிலலாம் ரொம்ப மூழ்கி இருந்தாங்க. அப்புறம் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இதை வச்சே பார்த்தா நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை. சீரியஸ்லி இந்த ஒரு திரைப்படம் சுமாராக இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு படத்தில் என்னெல்லாம் ப்ளஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் படத்தில் ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டின்னு ஃபீல் ஆனது பார்த்தீங்கன்னா படத்துடைய ஸ்டோரி லைன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஎஸ்ல நடக்கிற மாதிரியான ஒரு கதைக்களம். ஸோ அதில் இந்த மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க, மூட நம்பிக்கையெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நல்லா காமிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அவங்கள ஏமாத்துறது, எப்படி ஏமாத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் யூஸ் பண்ண காமெடிஸ் தான். ரொம்பவே சூப்பராக பார்த்தீங்கன்னா காமெடியில் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃபில் அல்டிமேட்டாகவே பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி இந்த மொட்டை ராஜேந்திரன் வர சீனில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட்டாக ஒரு 20 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா வருவார். அதில் அவரோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸே கொடுத்துருந்துருப்பார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அடுத்ததாக நிழல் ரவியோட காமெடிலாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ரசிக்கும்படியாகவே இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே படத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா படத்தில் எல்லா கேரக்டருமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த கேரக்டருமே பார்த்தீங்கன்னா சும்மா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. எல்லா கேரக்டருமே பார்த்தீங்கன்னா சரிக்கு சமமாகவே யூஸ் பண்ணியிருந்தாங்க. வெறும் நம்ம சந்தானம், ஹீரோயின் இவங்களை மட்டுமே காட்டாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லாவே யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே பார்த்தீங்கன்னா படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அண்ட் அடுத்ததாக படத்தில் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. காமெடியிலையும் சரி, ஸ்க்ரீன் ப்ளே, எடிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா படத்தில் எடிட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளேலாம் சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா லேக் அடிக்காமல் கரெக்டாக கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவிட்டியில் சொல்கிறேன். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஏடிஎஸ் நடக்கிற மாதிரி காலகட்டத்துக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆர்ட் ஒர்க்கிங் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவரால் படத்தில் இருந்த பாசிட்டிவிட்டியெல்லாம் பார்த்துட்டோம், நெகட்டிவிட்டியெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நெகட்டிவிட்டின்னு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃப் தான். ரொம்பலாம் நெகட்டிவிட்டியெல்லாம் கிடையாது. ஆனால் ரொம்ப ஸ்க்ரீன் பிளேலாம் லேக் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது ஏன் அப்படின்னா இந்த ஒரு இன்டர்வலுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரே கதையை வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
அது ஒரு கண் நோயை பார்த்தீங்கன்னா பரப்புறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஓடிட்டு இருக்கும். அதனாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதில் இடையில காமெடியெலாம் வச்சுருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த விஷயம் ரொம்பவே இழுத்த மாதிரி தான் எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆச்சு. ஆனால் உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பார்த்தீங்கன்னா படத்தில் பிஜிஎம் சாங்ஸ்லாம் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். சாங்ஸ் கூட ஓகே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் பிஜிஎம்ல கொஞ்சம் கூட செட் ஆகலை அப்படிங்கிறத உண்மை. இன்னமும் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எடிட்டிங்கில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அது என்னென்னா படத்துடைய சினிமாட்டோகிராஃபி தான். இது பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் நடக்கிற மாதிரியான ஒரு கதைக்களம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான ஒரு சினிமாட்டோகிராஃபி வச்சுருக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி சினிமாட்டோகிராஃபி வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருந்துருக்கலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சந்தானம் அவர்களை இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கலாம். முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி படத்தில் எல்லா கேரக்டருமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரீன் பேஸ் எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. ஆனால் சந்தானம் அவர்களை கொஞ்சம் தான் பார்த்தீங்கன்னா ரிவீலே பண்ணுறாங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா படத்தில் நல்லா பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஸ்க்ரீன் பேஸ்லாம் கம்மியாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. ஏன்னா எல்லா கேரக்டருமே யூஸ் பண்ணனால மற்ற கேரக்டரில் படத்தில் அதிகமாக வராங்களே தவிர சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் கம்மியான ஸ்க்ரீன் பேஸில் தான் இருக்கார். ஸோ அவர் இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருந்துக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். அண்ட் சந்தானம் ஃபேன்ஸ்க்குலாம் இதுவும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓவரால் இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா டிடி ரிட்டர்ன்ஸ்க்கு அப்புறம் நம்ம சந்தானம் அவர்களுக்கு ஒரு நல்ல திரைப்படமாகவே அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபுடைய லேக்னால நிறைய பேருக்கு போர் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த லேகு இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு பார்த்தா ரொம்பவே ஒரு நல்ல திரைப்படமாக தான் இருக்கும். ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. அண்ட் நீங்கள் வீக்கெண்டில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் இந்த படத்தை என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் நீங்கள் இந்த vadakkuppatti Ramasamy திரைப்படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்கிட்ட கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் இதே ப்ளஸ் மைனஸ் இதில் விட்டுருந்தேன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சங்கி மங்கி ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கும் உங்களை விடைபெறுவது உங்களின் சங்கி மங்கி.